விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஏடிஎம்கேக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் ஒன் இயர் ஓட்டு இருக்கு. இந்த ஒன் இயர் ஓட்டு எல்லாமே பாமகவுக்கு வெற்றி வாய்ப்புக்கு கை கொடுக்குமா, இல்லை வெற்றி வாய்ப்பு பெற வாய்ப்பு இருக்கா?
பாலுவே அறிக்கை விட்டுருக்காரு, எதிர்பார்க்குறாங்க. தேர்தல் முடிவு வந்தால் தெரிஞ்சு போகுது. திமுக ஐம்பது சதவீத வாக்கு மேலே எடுத்து வெற்றி பெறும்.
பாமகவோட நகர்வு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இடைத்தேர்தலை புறக்கணிச்சிட்டு இருந்தாங்க அல்லவா இத்தனை வருஷம்.
அந்த நகர்வு எடப்பாடியை மனவலிமை இழக்க செய்து களத்தை விட்டு வெளியேற்றது ராமதாஸுக்கு வில் பவருக்கு வெற்றி.
தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து நல்லா இன்டாக்டாக இருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகுமா?
அதுதான் இன்னைக்கு பலருக்கும் அதிர்ச்சி, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி. இருபத்தாறுல திமுக அணி இண்டாக்டா இருக்கும், திமுக அணி இண்டாக்டா இருக்கும்.
வாய்ப்பே இல்லையா? அது
அரசியல் அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் பொலிட்டி மாடர்ன் பொலிட்டிக்ஸு. காங்கிரஸ்காரனுக்கு மூணு சதவீத வாக்கு இருக்குமா அசம்பிளிக்கு?
அதுவே கன்ஃபார்ம் இல்லை.
அதுவே அவன் அந்த மூணு சதவீத வாக்கை வச்சுக்கிட்டு யாரை அவன் காங்கிரஸ்காரரால் வாழ வைக்க முடியும்? சட்டமன்ற தேர்தல் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ரெண்டு பர்சன்ட் ஏறிட்டாரு, சீமான் ஒன்றரை பர்சன்ட் ஏறிட்டாரு, எடப்பாடி பதிமூணு பர்சன்ட் கீழே போயிருக்கிறாரு. அப்போ எடப்பாடி கீழே கீழ் நோக்கியே போயிட்டு இருக்கிறாரு, சீமான் மேல் நோக்கியே வந்துட்டு இருக்கிறாரு.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் கம்யூனிஸ்டுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு பக்கம் அதிமுக புறக்கணிச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் வழக்கம் போல தனித்து நாம் தமிழர் கட்சி சந்திக்கிறாங்க. இது தொடர்ந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஏடிஎம்கேக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் ஒன் இயர் ஓட்டு இருக்கு. இந்த ஒன் இயர் ஓட்டு எல்லாமே பாமகவுக்கு வெற்றி வாய்ப்புக்கு கை கொடுக்குமா, இல்லை வெற்றி வாய்ப்பு பெற வாய்ப்பு இருக்கா?
தேர்தல் முடிவு வந்தால் தெரிஞ்சு போகுது.
ஓட் பேங்க் அது கன்வெர்ட் ஆக வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன். இப்போ நம்ம அனலைசிஸ் நீங்கள்
தேர்தல் முடிவு வந்தால் அவங்க பாலுவே அறிக்கை விட்டுருக்காரு, எதிர்பார்க்குறாங்க. தேர்தல் முடிவு வந்தால் தெரிஞ்சு போகுது. திமுக ஐம்பது சதவீத வாக்கு மேலே எடுத்து வெற்றி பெறும்.
பாமகவோட நகர்வு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இடைத்தேர்தலை புறக்கணிச்சிட்டு இருந்தாங்க அல்லவா இத்தனை வருஷம்.
அந்த நகர்வு எடப்பாடியை மனவலிமை இழக்க செய்து களத்தை விட்டு வெளியேற்றது ராமதாஸுக்கு வில் பவருக்கு வெற்றி.
ஆனால் இந்த இந்த செக்மெண்ட்ல இடைத்தேர்தலோட கூட்டணி அலையன்ஸ் நம்ம பார்க்க முடியுது. தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து நல்லா இன்டாக்டாக இருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகுமா? இது இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அன்புமணி ராமதாஸே வந்து உடனடியாக அறிவிக்காம எல்லார்கிட்டையும் ஒருங்கிணைச்சு தான் வந்து அறிவிச்சிருந்துருக்காங்க. இந்த இது நகர்வை எப்படி பார்க்குறீங்க? தேசிய ஜனநாயக கூட்டணி நகர்வை
அதுதான் இன்னைக்கு பலருக்கும் அதிர்ச்சி, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி. பதினெட்டு சதவீத வாக்கெடுத்த என்டிஏ இண்டாக்டா இருக்குது. அவருக்கும் வந்து தேமுதிக அவர் பக்கம் இருக்கிறது அவருக்கு ப்ளஸ் தான். புதிய தமிழகம் இன்னும் கருத்தை சொல்லலை. ஸோ அஞ்சு சதவீதம் தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் எடப்பாடி தலைமையிலான கூட்டணிக்கும் உள்ள வித்தியாசம் அஞ்சு சதவீதம் தான். இது இருபத்தாறில் எப்படி போகிறதுங்கிறத பார்க்கணும். இருபத்தாறில் திமுக அணி இண்டாக்டா இருக்கும், திமுக அணி இண்டாக்டா இருக்கும்.
வாய்ப்பே இல்லையா? அது
அரசியல் அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் பொலிட்டி மாடர்ன் பொலிட்டிக்ஸு. காங்கிரஸ்காரனுக்கு மூணு சதவீத வாக்கு இருக்குமா அசம்பிளிக்கு?
அதுவே கன்ஃபார்ம் இல்லை.
அதுவே அவன் அந்த மூணு சதவீத வாக்கை வச்சுக்கிட்டு யாரை அவன் காங்கிரஸ்காரரால் வாழ வைக்க முடியும்?
நாலு புள்ளி மூணு எடுத்தாங்க பாராளுமன்றத்தில். அது கழுதை தேஞ்சு கட்டம்பாகி மூணு சதவீதமாட்டம் ஆயிருக்கும். இல்லை நாலு சதவீதமே வைங்க, வாசம் வெளியேறின பிறகு நாலு சதவீதமே வைங்க, மூணு டு நாலு. இந்த நாலு சதவீதத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? காங்கிரஸுக்கு செல்வாக்கு நாடார்கள் மத்தியில் தான் இருக்குது, தெற்க தான் இருக்குது. மூணு எம்எல்ஏ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். கன்னியாகுமரியில் விளவங்கோடு தொகுதியில் நாலாவது இடம் போயிருக்குது அதிமுக. அதிமுகவோட கூட்டணி போய் ஜெயிக்க முடியுமா? திமுக அதில் வந்து விஜய் வசந்தாவோட அசம்பிளிக்கு நின்ன தாரகை கத்பட்டுக்கு ஒரு சதவீத வாக்கு அதிகம். ஸ்டாலினை முன்னிறுத்தி எடுத்த வாட்டு வாக்கு தான் பார்லிமெண்டோட அசம்பிளிக்கு அதிகம். ஸ்டாலின் தான் என்ன இந்தியாவை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், அது இது அது மோடி காப்பாற்றுவார், அது வேறு விஷயம். பட்டு அதை சொல்லி தான் ஸ்டாலின் வந்து வாக்கெடுத்தார். அந்த வாக்கு ஸ்டாலினை மையமாக கிடைச்சது தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராகுல மையமாக வச்சு கிடைச்ச வாக்கு. அப்போ சட்டமன்றத்தோட ஒன்றரை சதவீதம் கூடியிருக்காங்க, பாராளுமன்றத்தோட ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்காங்க. குறைஞ்ச ஓட்டும் எடப்பாடிக்கு போகல, சீமானுக்கு தான் நாலரை சதவீதம் போயிருக்குது. சீமான் மூணு புள்ளி எட்டுலேருந்து எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கிறாரு. அப்போ எடப்பாடியை நம்பி யார் கூட்டணி போவா? காங்கிரஸ் எப்படி போவோம்? அதுவும் சவுத்தில் கன்னியாகுமரி சொல்லிட்டேன், திருநெல்வேலி எட்டு பர்சன்ட், தென்காசி, இங்கெல்லாம் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இருக்காங்க, சிவகங்கை, இது எல்லா இடமுமே வந்து விருதுநகர் தவிர எங்கேயுமே ஓட்டு இல்லை. அப்போ கூட்டணி கட்சி விஜயகாந்த் சிம்பதி. அப்போ இந்த இடத்துக்குள்ள உள்ள காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியுமா? எடப்பாடியை நம்பி போவாங்களா? ஒன்று. ரெண்டாவது, ராகுல் காந்தி என்டிஏ கவர்மெண்ட் பெயரும் பெயரும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸ்டாலினுக்கு இருபத்தி ரெண்டு இல்லாமல் அவர் நினைக்க மாதிரி நடக்காது. அவர் கனவுல அவர் போறாரு. ஸ்டாலினுக்கு இருபத்தி ரெண்டு இல்லாமல் அதை கனவு காண முடியுமா? அப்போ டெல்லியில் வேணும். அடுத்தால ரெண்டாயிரத்தி பதினாலில் தனிச்சு நிற்கும்போது ஸ்டாலினுக்கும் தோல்வி, காங்கிரஸுக்கும் தோல்வி. கன்னியாகுமரியில் மட்டும்தான் டெபாசிட் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் சேர்ந்து நிற்கும்போது வெற்றி வெற்றி. காங்கிரஸுக்கு இருபத்தொம்போது தான் முக்கியம். அப்போ ரெண்டு தடவை ஜெய் வெற்றி பெற்ற ஸ்டாலினை விட்டுக்கிட்டு டெபாசிட்டுக்கு ததி கிணத்தம் போடக்கூடிய எடப்பாடி கிட்ட போவாங்களா? சவுக்கு சங்கர் சொன்னார் சரியாச்சா இருபத்தி நாலில்? ravindran duraisamy சொன்ன சரியாச்சா? சவுக்கு சங்கர் சொன்னது சரியாச்சா? தம்பி தம்பி சவுக்கு சங்கர் சட்டத்தின் துணை கொண்டு விரைவில் வெளியே வரணும்னு நான் மனப்பூர்வமாக மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டேன் வேண்டிக்கிறேன். அது சட்டத்தின் துணை கொண்டு தம்பி வெளியே வரணும். அது வேற. தம்பி இருபத்தி ரெண்டு சீட்டு அதிமுக வரும்னாரு. நான் ஒரு சீட்டு கூட அதிமுக ஜெயிக்காதுன்னு சொன்னேன். ஸோ ஒரு சீட்டு கூட இப்போ ஜெயிக்காத, விக்கிரவாண்டியில் கண்டஸ்ட் பண்ண முடியாத, நாடார் மத்தியில் செல்வாக்கு மிக மிக குறைந்த, தேவர் மத்தியிலும் செல்வாக்கு இல்லாத அதிமுக நம்பி எந்த காங்கிரஸ்காரன் கூட்டணியை மாற்றுவான்?
பட் சமீபத்தில் செல்வ பெருந்தகையுடைய ஸ்பீச் நீங்கள் கேட்டிருப்பீங்கல்ல, இதெல்லாமே எதை உணர்த்துது?
டெபாசிட் வாங்குறதுக்கு அங்கே போக மாட்டாங்க. சும்மா நீங்கள் ஒரு திருப்திப்படுத்துறதுக்காக பேசி எழுதி சவுக்கு சங்கர் பேசுகிறத நிறைய பேர் திருப்திப்பட்டு பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்துக்கிறாங்களே தவிர டெபாசிட்டுக்கு கேரண்டி பண்ண முடியாத எடப்பாடியை நம்பி யார் யார் கூட்டணி போக போகிறா?
அப்போ வேற எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் இவங்க இன்டாக்டாக இருக்காங்க.
ஏங்க ஏங்க இருபத்தஞ்சி வருஷம் கூட்டணி இருக்குன்னு ஒரு மாநாடு நடத்தி எல்லாம் ஒன்றா நிற்கிறாங்க. சும்மா சந்தோஷத்துக்கு பேசிக்கலாம். அந்த வானத்தை போல காமெடி மாதிரி, ஐயா தர்மபிரபே டே ரெண்டு ரெண்டு இட்லி பார்சல், மகராசா பூரி பார்சல், ஏம்பா இட்லி பூரியெல்லாம் எங்க? யோ நீ என்ன திருப்திப்படுத்துறதுக்கு தர்மதுரை மகராசன் என்ன, நான் ஒன்றை திருப்திப்படுத்துறதுக்கு இதுன்னு சொன்ன மாதிரி சவுக்கு சங்கர் வெளியே வந்து பேசிகிட்டு இருக்கலாமே தவிர நடைமுறை சாத்தியம் இல்லை. இருபத்தி நாலுலையும் அதானே சொன்னார், இருபது சீட்டு காங்கிரஸ்னாரு, அஞ்சு சீட்டு விடுதலை சிறுத்தைகள்னாங்க. நான் லாஜிக்காக தானங்க சொல்கிறேன். வெற்றி பெற்றவங்க அரசியல் லாபத்துக்கு தான் இருக்காங்க. ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் M P post, M L A post, mayor போஸ்ட்டுன்னு இருக்குது. அது அவங்க வெற்றி பெறது வரை தொடருவாங்க. அவங்கள ஒன் டு ஒன்ல தான் தோக்கடிக்க முடியும். அவங்க நாற்பத்தி ஏழு பர்சன்ட்ல ஸ்டாலினை மையப்படுத்தி வந்திருக்கிறாங்க, ராகுல் காந்தியை மையப்படுத்தி வரல. ஆறு பர்சன்ட் இழந்துட்டாங்க. இழந்த ஓட்டில் நாலரை பர்சன்ட் சீமான்ட்ட இழந்திருக்காங்க. சட்டமன்ற தேர்தல் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ரெண்டு பர்சன்ட் ஏறிட்டாரு, சீமான் ஒன்றரை பர்சன்ட் ஏறிட்டாரு, எடப்பாடி பதிமூணு பர்சன்ட் கீழே போயிருக்கிறாரு. அப்போ எடப்பாடி கீழே கீழ் நோக்கியே போயிட்டு இருக்கிறாரு, சீமான் மேல் நோக்கியே வந்துட்டு இருக்கிறாரு. இதுவும் சியாமண்ணன், மணி, தமிழா தமிழா பாண்டியன் போன்ற சகோதரர்கள் சரியா தப்பான்னு மனச்சாட்சிப்படி பார்க்கணும். இதில் மணிக்கு மனச்சாட்சி நான் நினைக்கிறேன். தமிழா தமிழா பாண்டியன், சியாமண்ணன் அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். சீமான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒன்று புள்ளி ஒன்று தான் எடுத்தார். ஜெயலலிதா செத்தம் பிறகு ரெட்டை தலைமை பலகீனப்படுத்தி மூணு புள்ளி ஏழு எடுத்தார். அது பிறகு அசம்பிளியில் ஆறு புள்ளி எட்டு எடுத்தாப்புல, இப்போ எட்டு புள்ளி ரெண்டு எடுத்திருக்காப்புல. அசம்பிளியில் முப்பத்தி மூணு சதவீத வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் இருபது புள்ளி நாலு எடுத்திருக்கிறாரு, பதிமூணு சதவீத வாக்கு இழந்திருக்கிறாரு. சீமான் பார்லிமெண்ட்லேயே டபுள் ஆகிருக்கிறாரு. பார்லிமெண்ட்ல டபுள் ஆகிறதுன்னா அகாலிடல் குறைஞ்சிருக்கிறாங்க, சந்திரசேகர் ராவ் குறைஞ்சிருக்கிறாரு, பாதியா போயிட்டாரு. லோக்டல் பார்ட்டிஸ் போயிருக்காங்க, மாயாவதி குறைஞ்சிட்டாங்க. இவர் மட்டும் இந்தியாவிலே டபுள் ஆகிருக்கிறாரு. இதை பாஜக ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் பார்க்குறாங்க, நம்மகிட்ட விசாரிக்கிறாங்க. காங்கிரஸ் ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் பார்க்குறாங்க, சுனில் கனகோடு அரண்டு போய் பார்க்குறாரு. அப்போ அசம்பிளியில் சீமான் வந்து ஆறு புள்ளி எட்டுங்கிறத டபுள் மடங்காக குறைஞ்சபட்சம் பதினாலாம் வாட்டு ஆக்குவாங்கிறதான் கான்செப்ட். தொடர்ந்து தனிச்சு நிற்கிறதே அவருக்கு லாபம். மன வலிமையை சீமான் இழக்கக்கூடாது. தனிச்சு நிற்கிறாங்கள உறுதியாக நிற்கிறனால தான் உங்களுக்கு ஓட்டு. ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து எட்டு புள்ளி ரெண்டு இந்தியாவில் யாரும் வந்ததில்லை. காரணம் தனிச்சு நிற்கக்கூடிய அந்த மன உறுதியில தான் அவர் வராரு. இது உண்மை, அதை அவர் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த புள்ளிக்குள்ளே அவர் சீமான் போகும்போது எடப்பாடியை மீண்டும் அவர் பலகீனப்படுத்த வாய்ப்பு இருக்கு. அப்போ எடப்பாடியை நம்பி யார் கூட்டணி போவா?
சார், எனக்கு இங்கே தான் எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. அதிமுகவுக்கு வந்து ஒரு பலவீனம் என்பது நமக்கு தெரிஞ்சது தான் இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் திமுக நிலைப்பாடு என்னன்னா பாஜக வளரக்கூடாது சொல் சொல்லிட்டு தான் அவங்க வந்து ஸ்டாட்டிக்காக இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவுக்கும் வந்து பாஜக வளரக்கூடாது. ஆனால் இப்போ ரிசல்ட் முடிவு எப்படி இருந்தாலுமே பாஜக வளர்ந்ததை தான் காட்டும். இது வந்து யாருக்கு பின்னடைவு?
இல்லைன்னு எல்லாரும் நிறைய பேர் சொல்றாங்களே, எல்லா விவாத மேடைகளிலும் இல்லைன்னுலாம் சொல்றாங்க தம்பி.
அது எப்படி சார் இல்லைன்னு சொல்ல முடியும்?
அப்ப நீங்க இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க இல்லையா?
ஏன் சார், அஃப்கோர்ஸ் பாஜக தேசிய கூட்டணி தான்.
இருக்கு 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 இருக்கு, உங்களுக்கு மனச்சாட்சி இருக்கு தம்பி, நியாயமா பேசுறீங்க, இருக்குது.
ம் ம்
சொல்லுங்க, கேள்வி கேளுங்க.
அதான் சார், இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருந்தாலும் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிரும். இது வந்து பாஜக வளர்ந்ததை தான் காட்டும்.
இது வந்து அதி திமுகவுக்கு பின்னாடியும் எடுத்துக்கணுமா, நம்ம அதிமுகவுக்கு பின்னாடியும் எடுத்துக்கணுமா இதை?
இது வந்து திமுகவுக்கு லாபம்.
பட் ஆனால் அவங்க யூஸ்வலாக சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்ன, பாஜக வளராது அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
அது சொன்னாதான் அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் பயந்து போய் திமுக கன்சால்டேட் ஆவாங்க. அவங்களுக்கு உரிமை அது. நானும் அந்த மக்கள்கிட்ட உங்கள் ரைட்ஸுக்கு நீங்கள் நின்னுங்க, முஸ்லீம்கள் ஆண்ட பரம்பரை, நீங்கள் வந்து துணிச்சலாக நின்னுங்க. கிறிஸ்டின்ஸ் வந்து இந்த நாடார்கள் மன வலிமையோட ஆறு சதவீதம் எம்பிபிஎஸ் இடம் வராங்க. ஆர்எஸ்எஸ் அவங்களுக்கு தன்னம்பிக்கையும் மன வலிமையும் கொடுத்துருக்குது. ஆர்எஸ்எஸ்ஸால் தர் ஒரு தன்னம்பிக்கையும் வளர்ச்சியும் ஒரு பெருமையும் பாதுகாப்பும் அடைஞ்ச சமுதாயத்தை இந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ravindran duraisamy ஆர்எஸ்எஸ்க்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னை சங்கினியவன் சொன்னாலும் அதை நான் பெருந்தன்மையாட்டு அந்த சமுதாய அந்த ஆர்எஸ்எஸ்ஸால் நான் பலன் பெற்றவன்னு நான் எனக்கு மன வலிமையை கொடுத்த அந்த இயக்கம்னா அந்த இயக்கத்துக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னைக்கும் இதில் நன்றி விசுவாசத்தோடு இருக்கிறேன். ஆனால் கிறிஸ்தவ நாடார்கள் வந்து மன வலிமை அடைந்து ஒன்றரை சதவீதம் தான் எம்பிபிஎஸ் இடமே வராங்க. இந்த நாடார் ஆறு சதவீதம் வர்றாப்புல. நீங்கள் ஆர்டிஎல வாங்கி பார்த்தா தெரியும். Father Jegath Gaspar, George Ponnaiah, M G தேவசாயங்களாம் அவங்கள மன வலிமை இழக்க செய்துட்டாங்க. இதுங்க வந்து மன வலிமை இழக்காம துணிச்சலாக நின்னாதான் அவங்களுக்கு பொலிட்டிக்கல் அதிகாரம் கிடைக்கும். மாயாவதி முஸ்லீம்ஸுக்கு கேண்டிடேட் கொடுக்கறது வேஸ்ட்டு, அவங்க பாஜக எதிர்ப்பில் இலவச ஓட்டா போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் ஸ்டாலினுக்கும் அதான் பாஜக எதிர்ப்பில். பட் ஸ்டாலின் கலைஞர் மாதிரி இல்லை, கன்சிஸ்டண்டாக இருக்கார், பிரின்சிபல்டாக இருக்கிறார். பத்து சதவீத இடஒதுக்கீடுனாலும் சரி, பாஜக எதிர்ப்புனாலும் சரி, கலைஞர் தெட்டி திருச்சி right man in the wrong party, அது இது ஜெயலலிதா ஆதரிக்கவில்லையா, நாங்கள் ஆதரிக்கவில்லையான்னு அவரோட சந்தர்ப்பாத நிலைப்பாட்டுக்கு ஆயிரம் சப்பக்கட்டுகளை கட்டிட்டு இருப்பார். மத்திய அமைச்சர் பதவிக்காக அங்கே போய் சேர்ந்து இங்கே சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தோப்பார். அது கலைஞர் ஸ்டைல். ஸ்டாலின் அதில் பிரின்சிபல்டாக இருக்கிறாரு. பட்டு அதில் அவருக்கு ஒரு லாபமும் இதில் கிடைக்குது. கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் அவர்கிட்ட கன்சால்டேட் ஆகுறாங்க. அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு தான் முக்கியம், ப்ரொடெக்ஷன் தான் முக்கியம். ஸோ பாஜகவிலேருந்து பாதுகாப்புங்கிறது ஸ்டாலினால் தான் கிடைக்குங்கும் போது அது ஸ்டாலினுக்கு வந்து ஸ்டாலின் ஓட் ஓட்டாட்டு முழுமையாக அவங்களுக்கு கிடைக்குது.